Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, ஒரு பெண்ணின் கதை. இந்த பெண்ணுக்கு இவங்களோட திருமண வாழ்க்கையும் அதனால நடந்த விவாகரத்தும் கற்றுக் கொடுத்த பாடம் தான் இந்த கதை. கேட்போமா? ஒரு பெண்ணின் கதை. யாழ் மண்ணில் பெண்ணாக பிறந்ததால் ஆணின்றி பெண்ணில்லை என்ற மூட நம்பிக்கையில் வாழ்ந்தேன். ஆணின் துணையின்றி என்னால் வாழ முடியாது என்பது எனது ஆழ் மன பயமாக இருந்தது. என் அப்பா, என் கணவன், என் மகன் என்னை பார்ப்பார்கள் என்பது எனது கற்பனையாக இருந்ததால் நான் யார் என்று தெரியாது வாழ்ந்தேன். தெரிந்து கொள்ளவும் முற்படவில்லை. ஏனெனில் அவர்களை பின்தொடர்வதை எனது கடமையாக உணர்ந்தேன். பெண் என்பவள் ஒரு ஆணை திருப்திப்படுத்த பிறந்தவள் என்று நம்பியதால் ஆணின் அடிமையாக நான் என்னை பார்த்தேன். மருத்துவ பட்டம் பெற ரஷ்யா சென்று பெண்களின் சுதந்திரத்தை பார்த்தபோதும் நான் என்னை இயலாதவள் என்ற சிறைக்குள் அடைத்து வைத்தேன். டாக்டர் பட்டம் பெற்றாலும் கணவனுக்கு தொண்டு செய்தல் எனது ஆயுள் கடமை என்பது எனது பூரணமாக இருந்தது. கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையுடன் திருமண பந்தத்தில் இணைந்தேன். திருமணம் என்ற கனவு சிதைந்தாலும் கணவன் கண்கண்ட தெய்வம் என்பது என் நம்பிக்கை. திருமணம் என்ற ஆயிரங்காலத்து பயிரை பராமரிப்பதற்காக அவரது துன்புறுத்தல்களை ஏற்றுக்கொண்டேன். ஒரு டாக்டராக இருந்தபோதும் என் கணவர் சொல்லை மந்திரமாக மதித்து அவர் சொற்படி வாழ்ந்தேன். நான் சுயமாக சிந்திக்கும் ஆற்றலை இழந்து ஒரு ஜட பொருளாக மாறினேன். அவர் சொல்வதற்கெல்லாம் ஆமாம் போட்டு பேச்சற்றவளாக மாறினேன். கனடா நாட்டிலே குடும்ப வன்முறை ஒரு குற்றச் செயல். எனது கணவன் தண்டனைக்குரிய குற்றம் செய்கிறார் என்பதை நான் ஏற்க மறுத்தேன். கணவனுக்கு மனைவியை தண்டிக்க உரிமை உண்டு என்பது எனது கருத்து. ஒவ்வொரு தடவையும் என் கணவர் வன்முறை செய்யும் போதும் நான் தான் பிழை என குற்ற உணர்வுடன் இருந்தேன். ஆண் பிழை விடமாட்டான். ஏனென்றால் ஆவதும் பெண்ணால், மனிதன் அழிவதும் பெண்ணால் என்பது என் வைராகியம். ஆகவே எனது கணவன் மீது பிழை இல்லை என்றே நான் வாதாடினேன். திடீரென்று ஒரு நாள் வயிற்றில் உதை, 3 நாட்கள் வயிற்று நோய். அன்று கூட நான் என்னை மறந்து என் கருவில் உருவாகாத என் குழந்தை கஷ்டப்படக்கூடாது என்று நான் என் கணவர் பிழை என்பதை ஒத்துக்கொண்டேன். கணவரை பிரிவது பிழை என்ற என் கலாச்சார சமய நம்பிக்கையை நானும் பின்பற்றினேன். கனடா நாட்டு சட்டம் என் கணவரை தண்டித்தது. ஆனால் குற்றவாளியாக என்னை கருதினேன். கணவன் மனைவி இடையான பிரச்சனை ரகசியமாக பேணப்பட்டு அவர் கையால் மரணத்தை தழுவுவது ஒரு சிறப்பான காரியம் என நான் கருதினேன். ஆனால் அவரை பிரிய பெண்கள் பாதுகாப்புக்கான அந்நாட்டு சட்டம் காரணமாக இருந்தது. விவாகரத்து என்பது மிகவும் வேதனை தரும் விஷயம். கனவுகள் அழிந்துவிட்டன என்று கூறும் பத்திரம். திருமணத்தன்று யாவரும் கூடி எதிர்பார்ப்போடும் நம்பிக்கையுடனும் புதுவாழ்வு ஆரம்பமாகும். ஆனால் விவாகரத்தன்று வாழாவெற்றி என்ற பட்டத்துடன் புறக்கணிக்கப்பட்டு தனி வாழ்வு ஆரம்பமாகும். சமுதாயம் குற்றம் கண்டுபிடிக்க ஆரம்பித்தது. நீ ஒழுங்காக சமைக்கவில்லை, நீ அனுசரித்து போயிருந்தால் அவன் ஒழுங்காக இருந்திருப்பான் என்ற ஆயிரம் விமர்சனங்கள்.
விசேஷ நாட்களுக்குரிய வரவேற்பு மறுக்கப்பட்டன. உறவுகள் உறவு கொள்ள மறுத்தனர். சமுதாயத்தால் ஒதுக்கப்பட்டவளாக விவாகரத்து பெற்ற நான் இருந்தேன். திருமணம் முடிந்த காரணத்தால் கற்பை இழந்த எனது தாம்பத்திய வாழ்வை பற்றி அறிய முற்பட்டோர் பலர். திருமண பந்தத்தில் இருந்தவள் ஆணுறவு இன்றி வாழ முடியாது என சவால் விட்டோர் சிலர். எதிர்காலம் உனக்கு இல்லை என சபதமிட்டோர் சிலர். பாவப்பட்ட ஜென்மமாக சித்தரித்தோர் பலர். என் தந்தை தனக்கு மகள் இல்லை என்று உறவை அறுத்தார். எப்போ உறவுகள் என்னை மறுத்தார்களோ அன்று நான் வாழ வேண்டும் என்ற ஆசையுடன் புது பிறவி எடுத்தேன். விவாகரத்து பெற்றவள் என்ற தாழ்வு மனப்பான்மை என்னை கொலை செய்தது. தனிமை என்னை வதைத்தது. மறு திருமணம் முடிப்பதற்காக இன்டர்நெட் ஊடக டேட்டிங் பண்ணினேன். ஆண்கள் கண்களில் பல தடவை பாலியல் இயந்திரமாக பார்க்கப்பட்டேன். ஆண்களை தோல்வியுடன் சந்தித்தேன். கடந்த காலத்தை மறக்க பார் சென்றேன். ஆனால் பாரில் என் வேதனையை விட்டு வர முடியவில்லை. ஒரு புறம் ஏமாற்றமடைந்த திருமண வாழ்க்கை குறித்த விரக்தி, மறுபுறம் தனிமையின் வேதனை, இன்னொரு புறம் எதிர்காலத்தை குறித்த பயம், மறுபுறம் சமுதாய குற்றச்சாட்டுகள், எனது குற்ற உணர்வு, சமுதாயத்தை சந்திக்க தயக்கம், கேலி பேச்சுகளால் அவமானம், இவை யாவற்றையும் எதிர்கொள்வது குடும்ப வன்முறையிலும் கொடுமையாக இருந்தது. சமுதாயம் விவாகரத்து பெற்ற பெண்ணை ஒரு ஆணுடன் பார்க்கும்போது நடத்தை கெட்டவளாக பார்த்தது. தனியாக வாழ முயற்சித்தவுடன் பலர் அடக்கி ஆள முற்பட்டனர். பெண் என்பவள் ஒரு உடைமை, ஆகவே அதை பேணி பாதுகாக்கணும் என்ற நோக்கத்துடன் உரிமை கொண்டாட முற்பட்டனர். பெண்ணாக சுதந்திர வாழ்வை வாழ்வது சவாலாக இருந்தது. தாயாகி சமுதாயத்தை எதிர்கொள்ள முடிவு செய்தேன். ஒரு குழந்தைக்கு தாயாவதன் மூலம் சமுதாய அங்கீகாரம் பெற முற்பட்டேன். குழந்தைக்கு தாயாகும் போராட்டத்தில் வெற்றி பெற்ற செய்தி காதில் கேட்க முதல் நான் மீண்டும் தோல்வியடைந்து விட்டேன். மீண்டும் வெட்கம், பயம், அவமானம் என்னை கொலை செய்தன. சமுதாய ஒதுக்குமுறைக்கு பயந்து ஓடினேன். விவாகரத்து பெற்ற பெண்கள் குழுவில் இணைந்தேன். தேடி கண்டுபிடித்தனர் புது நண்பர்கள். ஏற்றுக்கொண்டனர். என் குறைகளுக்கு பதிலாக நிறைகளை கண்டு மகிழ்ந்தனர். குற்றவாளி கூண்டில் நிற்க வேண்டிய என்னை ராணி போல் பராமரித்தனர். ஆலோசனை மூலமும் தியானம் மூலமும் கடந்த காலத்துடன் சமாதானம் பண்ணினேன். என்னை நான் காதலிக்க ஆரம்பித்தேன். எனது உயிர் நண்பியாக நான் மாறினேன். இன்று நான் மீண்டும் சொந்த காலில் நான் எனது சொந்த அனுபவங்களை பகிர்வதால் எனக்குள் மாற்றத்தையும் மற்றவர்களுக்கு நம்பிக்கையும் அளிக்கிறேன். எனது எழுத்து வடிவிலான உருவாக்கங்கள் புதுமையை உருவாக்குகிறது. தினமும் என் வாழ்க்கை பயணத்தை உருவாக்குவதிலும் அதனை திட்டமிடுவதிலும் கவனம் செலுத்துகிறேன். இன்று என் சிந்தனைகளிலும் நம்பிக்கைகளிலும் மாற்றம் ஏற்பட்ட காரணத்தால் விவாகரத்து சாதாரண விஷயமாகி விட்டது. அது குறித்த வெட்கமோ கவலையோ இல்லை. இன்று என் விவாகரத்து ஒரு வரலாறு. அந்த வரலாற்றை பெருமையுடன் சொந்தம் கொண்டாடுகிறேன். எமது சமுதாயத்தில் குடும்பம் ஒரு முக்கிய பங்கை வகிக்கிறது. பெண்ணுக்கு அவளது மரியாதை மனைவியாகும் போதும் தாயாகும் போதும் கிடைக்கிறது. தனி பெண்ணாக அந்த மரியாதையை சம்பாதிப்பது எனக்கு பெரும் பாக்கியம். நான் எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கும்போது நான் முக்கியமாவேன். நான் என்னை ஒதுக்கினால் நான் ஒதுக்கப்பட்டு விடுவேன். எனது வாழ்வை நிர்ணயிப்பவள் நான் தான் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
ஒரு பெண் முழுமையாக தன்னை ஏற்றுக்கொண்டு சுயமாக வாழும்போது அவள் மகிழ்ச்சியான வாழ்வை வாழ்வாள் என்பதற்கு நான் ஒரு முன்னுதாரணம். சிறகுகள் ஒடிக்கப்பட்டு வாழ்ந்த நான் இன்று ஒரு சுதந்திர பறவை. நாம் யாவரும் சுதந்திரமாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும் என்பது எனது நம்பிக்கை. சரித்திரம் படைப்போம், பெண்ணாக துணிந்து நிற்போம், சமுதாயத்துக்கு விழிப்புணர்வு ஊட்டுவோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்த பெண் எப்படி மாறியிருக்காங்க பார்த்தீங்களா? இது எல்லாத்துக்குமே காரணம் திருமணம். அப்புறம் அந்த திருமண வாழ்க்கையில் நடந்த விஷயங்கள்னால, அதாவது விவாகரத்துனால இவங்க கற்றுக்கிட்ட பாடங்கள். ஒரு பெண் தனியாக இருக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இவங்களும் அந்த மனசளவில் அந்த கஷ்டத்தை எல்லாம் அனுபவிச்சிருக்காங்க. ஆனால் இப்போது துணிஞ்சு தனக்காக வாழணும்னு நினைக்கும் போது அந்த வாழ்க்கை சுதந்திரமாகவும் ரொம்ப இனிமையாகவும் இவங்களுக்கு போகுது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.